இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா கண்டினியூஷன் தான். மைக்கை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏதாவது ப்ராப்ளம்னா WhatsAppல வந்துருங்க. இப்போ வந்து ஆக்சலரேஷனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். Today we start with acceleration. இனிமேல் நான் முடுக்கம்னு சொல்ல மாட்டேன், இனிமேல் நான் ஆக்சலரேஷனே சொல்ல போகிறேன். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து இன்ஸ்டன்ட் வெலாசிட்டி பார்த்துட்டோம். ஆவரேஜ், அதாவது சராசரி திசை வேகம், அதான் ஆவரேஜ் வெலாசிட்டி, we ஆவரேஜ்னு போட்டு படிச்சிட்டோம். உடனடி திசை வேகம் இன்ஸ்டன்ட் வெலாசிட்டி ரெண்டும் பார்த்துட்டோம். இப்போ நம்ம என்ட்ராகிறது வந்து ஆக்சலரேஷன். ஆக்சலரேஷனை இனிமேல் தமிழ் மீடியம் பசங்க படிச்சுக்கோங்க. ஆக்சலரேஷனை முடுக்கம் சொல்ல போறது கிடையாது, இனிமேல் ஆக்சலரேஷனை சொல்ல போறேன். இப்போ வந்து ஆக்சலரேஷன் வந்து மூணு கண்டிஷன். ஆக்சலரேஷன் வந்து மூணு நிலையில இருக்கும். ஒன்று வந்து ஆக்சலரேஷன் வந்து கான்ஸ்டண்டா இருக்கும், ஆக்சலரேஷன் இன்க்ரீஸ் ஆகும், ஆக்சலரேஷன் டிக்ரீஸ் ஆகும். இந்த மூணு விஷயம் கிளியரா தெரிஞ்சுக்கணும். நார்மலி நீட்டுக்கு படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஜேஇக்கு படிக்கிற பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, இங்க வந்து ஸ்ட்ரகிள் ஆகலாம். So that is very very important. இது கிளியரா தெரியணும். ஆல்ரெடி நான் உங்களுக்கு கிராஃபிக்கலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். எகெயின் நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இப்போ நமக்கு ஆக்சலரேஷன் மொதல் ஆவரேஜ் ஆக்சலரேஷன் எடுக்கிறேன். சராசரி முடுக்கம். நான் சராசரி முடுக்கம்னு சொல்ல போறது இல்லை. ஆவரேஜ்னா சராசரிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், சரியா? ஸோ ஆவரேஜ் ஆக்சலரேஷன் ஃபார்முலா வந்து டெல் we by del. முதல்ல யூனிட் பார்த்துருவோம். மேலே என்ன இருக்குன்னா வெலாசிட்டி இருக்கு இல்லையா, அதில் யூனிட் வந்து மீட்டர் பை செகண்ட். கீழே வந்து டைம் இருக்கு. ஸோ எஸ், இப்போ யூனிட் என்ன ஒரு மீட்டர்ஸ் பை செகண்ட் ஸ்கொயர் வந்துடும். அப்போ ஒரு முடுக்க ஆவரேஜ் ஆக்சலரேஷனோட அலகு யூனிட் வந்து metre by second square. So here நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா ஆவரேஜ் ஆக்சலரேஷன் இருக்கு, மேலே என்ன இருக்கு டிவி இருக்கு, கீழே டிடி இருக்கு. டிடியை பத்தி நீங்க ஒரி பண்ணாதீங்க, காலம் எப்போதுமே ஒரே மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கும். இப்போ ஒருவேளை எனக்கு டிவி கான்ஸ்டண்டா இருந்தால் ஆவரேஜ் ஆக்சலரேஷன் கான்ஸ்டன்டா. If TV, ஒருவேளை டிவி கான்ஸ்டண்டா இருந்தா ஆக்சலரேஷன் கான்ஸ்டண்டா இருக்கும். இதுதான் இப்ப நீங்க பார்க்க போற விஷயத்தை நம்ம பார்க்க போறேன். டிவினா என்னது ஆக்சுவலா? Del V. dv means del V. டெல்வினா என்னது? திசைவேக மாறுபாடு. நான் இப்ப சொல்றது எல்லாமே கான்செப்ட். நான் உங்களுக்கு ஸ்டோரி மாதிரி சொல்லுவேன். இதை தான் நீங்க மனப்பாடம் பண்ணணும். திசைவேக மாறுபாடுன்னா என்ன சொல்லுவீங்க? Final velocity minus initial velocity. அதான் டெல்வியோட ஃபார்முலா.
Final velocity minus initial velocity. இது எனக்கு கான்ஸ்டன்டா இருக்கணும். அப்படி இருந்தாதான் எனக்கு ஆக்சலரேஷன் கான்ஸ்டன்டா இருக்கும். இது எப்பெல்லாம் கான்ஸ்டன்டா இருக்கும்? That is very important. இதுதான் முக்கியமான பகுதி. ஸோ இங்க இருந்து ரொம்ப லிசன் கேர்ஃபுல்லி. இதுக்கப்புறம் ரொம்ப கவனமா பாருங்க. எப்ப டெல் we constant, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்க வந்து டெல் we தான் கான்ஸ்டன்ட், வெலாசிட்டி கான்ஸ்டன்ட் கிடையாது. Velocity is not constant. நம்மளோட கண்டிஷன் என்ன, டெல் we கான்ஸ்டன்டா இருந்தால்தான் ஆக்சலரேஷன் கான்ஸ்டன்ட். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நான் ஒரு சொல்றேன் பாருங்களேன். இப்ப வெலாசிட்டி கான்ஸ்டன்டா இருந்தா டெல் we ஜீரோவா இருக்கும். எந்த ஒரு குவான்டிட்டி கான்ஸ்டன்டா இருந்தாலும் அதோட சேஞ்ச் இன் வேல்யூ வந்து ஜீரோ. இப்போ ஒருவேளை என்னோட பொசிஷன் கான்ஸ்டன்டா இருந்துச்சுன்னா சேஞ்ச் இன் பொசிஷன், அதாவது நிலை மாறுபாடு ஜீரோவா மாறும். இது மஸ்ட் பாயிண்ட். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வெலாசிட்டி கான்ஸ்டன்டா இருந்தா டெல் we zero ஆகுது. அப்ப டெல் we ஜீரோவா இருந்தா எனக்கு ஆக்சலரேஷன் ஜீரோ ஆயிருது. முதல் பாயிண்ட் நோட் this point. இந்த பாயிண்ட்டை நோட் பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட் is important. Velocity மாறிலியா இருக்கும்போது எனக்கு டெல் we வந்து ஜீரோ ஆகும். டெல் we zero ஆகும்போது எனக்கு ஆக்சலரேஷன் ஜீரோ ஆகுது. ஏன்னா ஆக்சலரேஷனுக்கும் டெல் விக்கும் தான் தொடர்பு இருக்கிறது. ஆக்சலரேஷன் மற்றும் டெல் விக்கு மட்டுமே தொடர்பு உள்ளது. ஆக்சலரேஷன் மற்றும் விக்கும் நேரடி தொடர்பு கிடையாது. சரி, ஓகே. இப்ப டெல் we எப்ப கான்ஸ்டன்ட் ஆகுது அதை கண்டுபிடிக்க போறேன். இப்ப வந்து நான் 3 டேபிளர் காலம் போடுறேன். V T del V. Time ஜீரோவா இருக்கும்போது என்னோட வெலாசிட்டி ஜீரோ. நான் சிம்பிளா நியூமரிக்கலா சொல்றேன், அடுத்து கிராஃபுக்கு போவோம். டைம் ஒரு செகண்டா இருக்கும்போது என்னோட velocity 2 meters per second. Velocity unit வந்து 2 மீட்டர் பர் செகண்ட். டைம் ரெண்டா இருக்கும்போது என்னோட வெலாசிட்டி 4. டைம் 3யா இருக்கும்போது என்னோட வெலாசிட்டி 6. டைம் 4ஆ இருக்கும்போது என்னோட வெலாசிட்டி 8. இப்போ ஒவ்வொரு செகண்டுக்கும் என்னோட டெல்வி நான் கணக்கு பண்ணணும். நல்லா பார்த்துக்கோங்க. 0லேருந்து ஒரு செகண்ட் வரும்போது என்னோட வெலாசிட்டி எப்படி சேஞ்ச் ஆகுது? 0லேருந்து 2க்கு போகுது. அப்போ எனக்கு இதோட ஃபைனல் வெலாசிட்டி 2, இதோட இனிஷியல் வெலாசிட்டி 0. இப்போ டெல்வி என்பது என்னது? Final velocity minus initial velocity. இந்த ஒரு செகண்ட் என்னோட ஃபைனல் வெலாசிட்டி என்னது? 2, ஆரம்ப வெலாசிட்டி 0. ஸோ எனக்கு டெல்வி 2 வந்துடுது. சரிங்களா? அடுத்த ஒரு செகண்டுக்கு பார்க்கணும். அடுத்த ஒரு செகண்ட்னா 1 and 2, அது 2 to 4. இந்த ஒரு செகண்ட் அப்சர்வ் பண்ணி பாருங்க.
என்னோட டைம் வந்து 2 - 1 is 1. Time always ஒரு செகண்ட் தான் வரும். என்னோட வெலாசிட்டி மாறுபாடு final velocity 4, initial velocity 2. So I get 2. இப்போ என்னோட டெல்வி இங்கே 2 தான் வருது, இங்கேயே 2 தான் வந்திருக்கு. இப்போ அடுத்த 2லேருந்து 3க்கு பாருங்க. 2லேருந்து 3க்கு நீங்கள் பார்க்கும்போது 6 - 4 2, டெல்வி 2 தான். 3லேருந்து 4 செகண்டுக்கு பார்க்கும்போது 8 - 6, என்னோட டெல்வி 2 தான். இப்போ எனக்கு டெல்வி வந்து கான்ஸ்டண்டாக வருதா? இப்போ டெல்வி கான்ஸ்டண்டாக வர்றதுனால நான் என்ன சொல்லுவேன்? என்னோட ஆவரேஜ் ஆக்சலரேஷன் is acceleration என்பது மாறிலி. சரிங்களா? இப்போ எனக்கு வந்து டெல்வி கான்ஸ்டண்டாக வரும்போது நான் வெலாசிட்டியை அப்சர்வ் பண்ணணும். வெலாசிட்டி எப்படி மாறுதுன்னு பார்க்கணும். இப்போ எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. டெல்வி கான்ஸ்டண்டாக தான் இருக்கு. வெலாசிட்டி வந்து அதிகமாயிட்டே இருக்கு. எப்படி அதிகமாகுது? 0, 2, 4, 6, 8, 2 2 2 அதிகமாகுது. அப்போ ஈக்குவல் அமௌண்ட்டு எனக்கு வந்து வெலாசிட்டி மாறுது. திசை வேகம் என்பது சமமான அளவில் அதிகரிக்கிறது. சமமான அளவில் நேரத்துடன் அதிகரிக்கிறது. சரியா? சமமான அளவில் சமமான நேரத்துடன் அதிகரிக்கிறது. அப்போ ஒவ்வொரு நேரம், அப்போ வந்து நேரம் ஒரு செகண்டா இருந்துச்சுன்னா என்னோட வெலாசிட்டி 2 அதிகமாகும். அடுத்த ஒரு செகண்டுக்கு 4 ஆகும். அடுத்த ஒரு செகண்டுக்கு 6 ஆகும். அடுத்த ஒரு செகண்டுக்கு வெலாசிட்டி 8 ஆகும். அப்ப சமமான நேரத்தில் சமமான அளவில் என்னோட வெலாசிட்டி அதிகமாகிறது. இப்படி அதிகமாகும் போது அதிகரிக்கிறது எனில் சராசரி முடுக்கம் மாறிலி. இப்ப நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்ப எழுத போறேன். எப்படி எழுத போறேன்னா, இப்ப ஏதாவது கன்க்ளூஷன் எழுதுறேன். என்ன எழுத போறேன்னா, முடுக்கம் மாறிலி எனில், முடுக்கம் மாறிலி எனில் திசை வேகம் சமமான அளவில் நேரத்துடன், சமமான அளவில் சமமான நேரத்தில் அதிகரிக்கும்.
கன்க்ளூஷன். இப்போ நான் உடனே இதுக்கு நான் கிராஃப் வரைகிறேன். இப்போ என்ன கிராஃப் வரைய போறேன்னா, வெலாசிட்டி திசை வேகத்துக்கும் நேரத்துக்குமான கிராஃப் வரைய போறேன். இதுதான் கான்செப்ட், இதுதான் நீங்க மனப்பாடம் பண்ணணும். நீட் லெவலில் ஸ்டூடெண்ட்ஸ் இதுதான் மனப்பாடம் பண்ணணும். சரியா? இது வந்து என்னது? திசை வேகத்துக்கும் காலத்துக்குமான வரைபடம். திசை வேகம் மற்றும் காலம், அதுக்கான வரைபடம் வரைகிறேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்ப திசை வேகம் காலம் அந்த வரைபடத்துல எனக்கு ஒரு சாய்வு கிடைக்குது. இப்ப எனக்கு சாய்வு எப்பெல்லாம் வருதோ அப்பெல்லாம் இந்த சாய்வுக்கு எதிர்ப்புறமாக இருக்கிற குவான்டிட்டி பாருங்க, அது வெலாசிட்டி. இப்ப சாய்வு வந்துட்டாலே எனக்கு டெல் we வந்து மாறிலி. அப்ப சாய்வு வந்துட்டாலே டெல் we மாறிலியா இருக்கிறதுனால எனக்கு முடுக்கமும் மாறிலி ஆயிரும். ஏன்? இப்ப ஏல இருந்து பின்ற பாயிண்ட்டுக்கு ஒரு பொருளோட வெலாசிட்டி மாறிக்கிட்டே இருக்கு. மாறும்போது என்னோட முடுக்கம் வந்து மாறிலியா வருது. இப்ப ஸ்லோப் வரும்போது எனக்கு முடுக்கம் மாறிலியா வருகிறது. இரண்டாவது பாயிண்ட் வரைபடத்துல நான் எப்படி சொல்ல போறேன்னா, திசைவேகம் காலம் வரைபடத்தில் சாய்வு வந்தால் என்ன குறிக்கிறது? சாய்வு வந்தால் அங்கே முடுக்கம் மாறிலி, முடுக்கம் மாறிலி. சரியா? சாய்வு மேல் நோக்கி இருந்தால் நேர்மறை முடுக்கம். நேர்மறை முடுக்கம்னா பாசிட்டிவ், அதையும் பார்த்துருவோம். இப்ப ஏன்ற புள்ளியில ஆரம்பிச்சு பி என்ற புள்ளியில முடியுதா? நான் உதாரணத்துக்கு நான் ஏதாவது ரேண்டமா ஒரு பாயிண்ட்டை சூஸ் பண்றேன். இந்த பாயிண்ட்டை நான் சூஸ் பண்றேன். அடுத்து இங்க இந்த பாயிண்ட்டை சூஸ் பண்றேன். இப்போ பொருள் வந்து இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட்டுக்கு பயணிக்குது. அப்ப இங்கே தான் ஒரு நேர்கோடு வரைஞ்சேன்னா இங்க என்னோட வெலாசிட்டி கிடைக்கும். ஏன்னா ஒய் ஆக்சிஸ்ல எனக்கு வெலாசிட்டி இருக்கு. இங்க நான் உதாரணத்துக்கு நான் 2 மீட்டர் பை செகண்ட் வைக்கிறேன். இப்படியே போக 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 இந்த இடத்துக்கு வருது. இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த இடத்துல எனக்கு வெலாசிட்டி அதிகமாக இருக்கா ஒய் ஆக்சிஸ்ல? இப்போ உதாரணத்துக்கு நம்ம 6 மீட்டர் பை செகண்ட் வச்சுக்கிறோம். இப்போ என்னோட சேஞ்ச் இன் வெலாசிட்டி என்னவா இருக்கும்? இறுதி வெலாசிட்டி மைனஸ் ஆரம்ப வெலாசிட்டி. அப்போ டெல் we வந்து 6 - 2 எனக்கு எவ்வளோ எதுல வந்திருக்கு? +4ன்னு வந்துருக்கு. இப்போ ஸ்லோப் மேல் நோக்கி இருந்துச்சுன்னா, எனக்கு சாய்வு மேல் நோக்கி இருந்துச்சுன்னா ஆக்சலரேஷன் வந்து பாசிட்டிவ். சாய்வு மேல் நோக்கி இருந்துச்சுன்னா வெலாசிட்டி அதிகரிக்கிறது. Note this word, very important point. சாய்வு விடி கிராஃபில் சாய்வு மேல் நோக்கி இருந்தால் வெலாசிட்டி அதிகரிக்கிறது. இங்க பாருங்க, வெலாசிட்டி அதிகமா இருக்கா? வெலாசிட்டி வந்து 2ல இருந்து 6ன்னு மாறி இருக்கு. அப்ப வெலாசிட்டி இங்க அதிகரிச்சிருக்கிறது. நான் எல்லாத்தையும் கணக்கு எல்லாத்தையும் லிங்க் பண்றேன். சாய்வு வரும்போது வெலாசிட்டியில என்ன நடக்குதுன்னு நான் சொல்றேன். சரியா? சாய்வு வரும்போது வெலாசிட்டி வந்து சமமான அளவில் அதிகரிக்கும்னு சொல்லிட்டேன். இப்ப நாலாவது பாயிண்ட் என்ன சொல்றேன்னா, சாய்வு வரும்போது என்ன ஆகுது? சாய்வு வரும்போது திசைவேகம், சாய்வு வரும்போது கிடையாது, சாய்வு மேல் நோக்கி இருந்தால், நான் மார்க் பண்ணிக்கோங்கப்பா, சாய்வு மேல் நோக்கி இருந்தால் திசைவேகம் அதிகரிக்கும். திசைவேகம் அதிகரித்தால் டெல்வி வந்து நேர்மறையா இருக்கும். அடுத்து இப்போ ஒருவேளை எனக்கு சாய்வு வந்து கீழ் நோக்கி இருக்குமா, இதை எரேஸ் பண்ணிடுறேன். எரேஸ் பண்ணிட்டு நான் சாய்வு மறுபடியும் வரைகிறேன். இப்போ எனக்கு சாய்வு வந்து இப்படி இருக்கு, மேலேருந்து கீழே வருது. கொஸ்டின்ல வந்து டைரக்ஷன் சொல்லுவாங்க. எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா, புள்ளி ஏ இங்கே வச்சுக்குவாங்க, புள்ளி பி, ஏலேருந்து பி வரைக்கும் சொல்லுவாங்கன்னா மேலேருந்து கீழே வருது. அப்போ சாய்வு கீழ் நோக்கி வந்துருச்சு. சாய்வு கீழ் நோக்கி வந்தாலே வெலாசிட்டி குறையும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சாய்வு கீழ் நோக்கி வந்தாலே திசைவேகம் குறையும். திசைவேகம் குறையும். திசைவேகம் குறைந்தால் டெல்வி வந்து எதிர்மறையா வரும். டெல்வி எதிர்மறையா வரும். டெல்வி எதிர்மறையா வந்துச்சுன்னா முடுக்கமும் எதிர்மறையாகும். That is a concept. Doubt இருந்தால் கேட்டுருங்க. இப்போ அதே மாதிரி இங்கே ஒரு ரெண்டு புள்ளியை சூஸ் பண்ணிக்கிறேன். இங்கே ஒரு புள்ளியை சூஸ் பண்ணுறேன், இங்கே ஒரு புள்ளியை சூஸ் பண்ணுறேன். மேலேருந்து கீழே வருது. இந்த புள்ளியில் என்னோட வெலாசிட்டி 6ஆ இருக்கு, இந்த புள்ளியில் என்னோட வெலாசிட்டி 2ஆ இருக்கு. இப்போ வந்து சேஞ்ச் இன் வெலாசிட்டி போடும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இறுதி புள்ளி மைனஸ் ஆரம்ப புள்ளி. இப்போ இதுதான் என்னோட இறுதி புள்ளியா இருக்கும், இது என்னோட ஆரம்ப புள்ளியா இருக்கும். இறுதி புள்ளி திசை வேகம் 2, ஆரம்ப புள்ளியின் திசை வேகம் 6. அப்போ 2 - 6 போடும்போது எனக்கு -4 மீட்டர் பை செகண்ட் வருது. இதுதான் என்னோட திசைவேக மாறுபாடு மைனஸ்ல வந்துருது. இப்ப நான் என்ன கன்க்ளூஷன் கொடுக்குறேன்னா, the important conclusion, சாய்வு கீழ் நோக்கி இருந்தால், note this word clearly, please understand, சாய்வு கீழ் நோக்கி இருந்தால் இருந்தால் திசைவேகம் குறையும். திசைவேகம் குறையும். திசைவேகம் குறைஞ்சால் டெல்வி வந்து மைனஸ் ஆயிடும். டெல்வி மைனஸ் ஆயிடும். ஏதாவது டவுட் இருக்காமா? பார்த்துருக்குறோம். இப்ப சாய்வு வரும்போது முடுக்கத்து நிலையை பார்த்துருக்குறோம். இப்ப சாய்வு வருது. ஓகே, விடி கிராஃப்ல இவ்வளவு விஷயம் பார்க்கணும். இப்ப முடுக்கம் மாறிலியா இருந்துச்சுன்னா என்னென்ன நடக்குதுன்னு நம்ம ஹிடனா இவ்வளவு பார்த்துட்டோம். இப்ப முடுக்கம் மாறிலி இல்லை, இப்ப அடுத்து என்ன ஆகும்? அப்ப நம்ம எக்ஸ்டி கிராஃப்ல என்ன படிச்சோமோ அதே தான் இங்கேயும் படிக்க போறேன். அதே தான் திருப்பி நான் ரிப்பீட் பண்ண போறேன். கவனமா பார்த்துக்கணும். ஸோ இப்ப என்னோட முடுக்கம் மாறிலி இல்லை, முடுக்கம் அதிகரிக்கிறது. முடுக்கம் அதிகரிக்கிறது, அதிகமாகிறது. இப்ப என்ன ஆகும்? இப்ப டெல்வியோட நிலைமை என்ன? டெல்வியும் அதிகரிக்கும். அப்ப திசைவேகத்தின் நிலை என்ன? திசைவேகமும் அதிகரிக்கும். ஆனா அதிகரிக்கிறதுக்கான நிலை வந்து வேற, கண்டிஷன் வந்து வேற மாதிரி இருக்கும். ப்ரீவியஸ் கேஸ்லயும் திசைவேகம் அதிகரிச்சது, அது சமமான அளவில் அதிகரிச்சது. சமமற்ற அளவில் அதிகரிச்சுச்சுன்னா முடுக்கம் அதிகரிக்கிறது அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு நான் இங்க வெலாசிட்டி இங்க போடுறேன், டைம் இங்க போடுறேன், டெல்வி இங்க போடுறேன். டைம் 0வா இருக்கும்போது வெலாசிட்டி 0, டைம் 1 இருக்கும்போது என்ன வெலாசிட்டி 1, டைம் 2 இருக்கும்போது என்ன வெலாசிட்டி 3, டைம் 4 இருக்கும்போது வெலாசிட்டி 6, டைம் 5 இருக்கும்போது வெலாசிட்டி 10. இப்போ பாருங்க, வெலாசிட்டி அதிகரிக்கிறத கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்க. 1 3, அதுக்கப்புறம் 7ன்னு வச்சுக்குவோம், 7 15ன்னு வச்சுக்குவோம். சமமற்ற அளவில் அதிகரிக்கிறது. இப்போ செக் பண்ணுங்க, மொதல் ஒரு செகண்டுக்கு என்னோட வெலாசிட்டி மாறுபாடு என்னது? 1 - 0 1. அடுத்த ஒரு செகண்டுக்கு என்னோட வெலாசிட்டி மாறுபாடு என்னது? 3 - 1 2. அடுத்த ஒரு செகண்டுக்கு 7 - 3 4. அடுத்த ஒரு செகண்டுக்கு 15 - 7 எவ்வளோ வருது? 15 - 7 8 வருதா? சரி, இப்போ என்னோட டெல்வி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கான்ஸ்டன்ட் கிடையாது, டெல்வி அதிகரிக்கிறது. அப்ப முடுக்கம் எனக்கு எப்ப அதிகரிக்கணும்னா டெல்வி அதிகரிச்சா முடுக்கம் அதிகரிக்கும். டெல்வி எப்ப அதிகரிக்கும்னா வெலாசிட்டி வந்து ஈக்குவல் சமமான அளவில் அதிகரிக்கக்கூடாது, அது ரொம்ப அதிகமா இன்க்ரீஸ் ஆகிட்டே போகணும். சரியா? அப்ப நான் விடி கிராஃப் வரைஞ்சேன்னா நல்லா நோட் பண்ணுங்க, ரொம்ப முக்கியமான பகுதி. வெலாசிட்டி வந்து சமமான அளவில் அதிகரிக்கல, 1 3 1 3 7 15 வேகமா அதில் ரைஸ் ஆகுது, வேகமா அதிகரிக்கிறது. அப்ப என்னோட விடி கிராஃப் எப்படி இருக்கும்னா இப்படி இருக்கும்.
திசைவேகம் காலத்துக்கான வரைபடத்துல எனக்கு இப்படி கர்வ் வந்துரும். கர்வ் எதை நோக்கி வளைஞ்சிருக்குன்னு பாருங்க, வியை நோக்கி வளைஞ்சிருக்கு. இப்ப கர்வு வந்து வியை நோக்கி வளைந்தால் திசைவேகம் அதிகரிக்கிறதுன்னு அர்த்தம். ப்ரீவியஸ் கேஸ் நம்ம என்ன வரைஞ்சேன்? சாய்வு வரைஞ்சேன். சாய்வு வரையும் போதும் வி அதிகரிச்சது. ஆனா இங்க வந்து முடுக்கம் வந்து கான்ஸ்டன்ட் இருந்தது. ஆனா இங்க கர்வு வரையும் போது எனக்கு முடுக்கம் வந்து கான்ஸ்டன்ட் கிடையாது. இது முக்கியமான பகுதி. இப்ப கர்வு வந்து மேல் நோக்கி போனாலே அது பாசிட்டிவ். நல்லா நோட் பண்ணிக்கணும் இதெல்லாம். கர்வு வந்து மேல் நோக்கி போனா பாசிட்டிவ். அடுத்து எனக்கு நான் இப்படி ஒரு கோடு ஹரிசான்டல் லைன் போடுறேன். ஒரு நேர்கோடு வரையும் போது எனக்கு இங்க பாருங்க, நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல அப்படியே வந்தீங்கன்னா என்னோட திசை வேகம் மாறவே இல்லை. எங்கேருந்து மாறல? இந்த புள்ளி 1லேருந்து இந்த புள்ளி 2 வரைக்கும் என்னோட திசைவேகம் மாறல. அப்ப இங்க வந்து வெலாசிட்டி கான்ஸ்டன்ட். திசைவேகம் வந்து கான்ஸ்டன்டா இருந்தாலே ஆக்சலரேஷன் 0. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். இந்த வீடியோவை திருப்பி திருப்பி பார்த்துக்கோங்க. இந்த ஒரு விஷயம் கிளியரா இருந்தா நம்ம இந்த யூனிட்ல எல்லா ப்ராப்ளமையும் சால்வ் பண்ணிடலாம். அடுத்து ரெண்டாவது புள்ளியிலேருந்து இப்படி எனக்கு வந்து கர்வு இப்படி கிடைக்குது. இப்ப ரெண்டாவது புள்ளிலேருந்து மூணாவது புள்ளி வரைக்கும் கர்வு வந்து என்னது, வியை விட்டு விலகி செல்லுதா? இப்போ வியை விட்டு விலகி செல்லுதுன்னா விக்கு வந்து குறையுதுன்னு அர்த்தம். நம்ம எக்ஸ்டி கிராஃப்ல படிச்சது. இப்போ வி குறைஞ்சாலே டெல் we வந்து உங்களுக்கு நெகட்டிவ். இப்போ முடுக்கம் வந்து உங்களுக்கு நெகட்டிவா இருக்கணும். முடுக்கம் வந்து வேகமா குறையணும். இங்க முடுக்கம் வந்து மாறிலி கிடையாது. நான் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துட்டேன். இப்போ கிளியரா இருக்காப்பா? சொல்லுங்க. டவுட் இருந்தா எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கிராஃபை வரைவோம். இப்போ நீங்க வந்து என்கிட்ட பேசணும். மைக் ஆன் பண்ணிக்கோங்க. நான் கொஸ்டின் கேட்க போறேன், நீங்க ஆன்சர் பண்ணணும். ஒரு சின்ன ஈஸி தான். தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட ஆன்சர் பண்ணிடுங்க. இப்போ விடி கிராஃப்ல எனக்கு ஸ்லோப் வருது. ஸ்லோப் இப்படி வருதா? சொல்லுங்க. இப்போ ஆக்சிலரேஷன் என்னது? கான்ஸ்டன்டா? கான்ஸ்டன்ட் கிடையாது. ஆக்சிலரேஷன் கான்ஸ்டன்டா? ஸ்லோப் வந்துருச்சா? ஆன்சர் பண்ணுங்கப்பா. இப்ப ஸ்லோப் வரைஞ்சிருக்கேனா விடி கிராஃப்ல ஸ்கிரீன்ல? ஆடியோ ஒழுங்கா கேட்கலையா? இப்ப கேக்குதா? ஆடியோ கேக்குதுங்களா? இப்போ எனக்கு இது சொல்லுங்க. இப்ப ஆக்சிலரேஷன் கான்ஸ்டன்டா? கான்ஸ்டன்ட் கிடையாதா?
ஸ்லோப் வந்தாலே ஆக்சிலரேஷன் கான்ஸ்டன்ட் தானே? என்ன ஆடியோ இஷ்யூ இருக்கா?